மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பக்கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்க அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதுதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி? இந்த பதிவு முழுமையா கேளுங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி என்னைக்குமே தர்மப்படி வாழணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல முதல் இடத்துல இருக்கிறது இந்த மகர ராசி தாங்க. காரணம் மனசாட்சி. அது ஒண்ணு இருக்கிறதால தானே, இல்லைன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. எவ்வளோ துரோகத்தை சந்திக்க வேண்டியதா இருக்கு, எவ்வளோ வெறுப்புகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு. குடும்பத்திலையும் பிரச்சனை. யாரை நம்பி வாழ்க்கையை ஆரம்பிச்சோமோ அவங்களே உங்களுக்கு இடைஞ்சலா இருக்காங்க. குழந்தைங்களுக்காக நம்ம போனா குழந்தைங்களும் இடைஞ்சலா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள 1000 பிரச்சனை, நட்புக்குள்ளேயும் பிரச்சனை, கடுப்பாகுது. எங்க பார்த்தாலும் துரோகம் துரோகம். அவ்வளோ டென்ஷன் ஆகும், யான் தான் எல்லாரும் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களே, யார் மேலேயும் கடுப்பாகாதீங்க. கோபம் வன்மம் உங்களை அழித்திடும். ஸோ நீங்க வந்து யார் மேலையும் அதிகமா கோவப்படாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. எப்பயுமே நீங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஏன்னா நீங்க வந்து யாரையும் கெட்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே இல்லை. இந்த உலகம் மாறக்கூடியது, மற்றவங்கள நம்மளுடைய அன்பால மாற்ற முடியும். ஒரு விஷயம் நடக்காம இருக்கு, உங்களால மாத்த முடியலன்னா வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய பெரிய ஆயுதம் என்னன்னா மனசாட்சி படி நீங்க வாழ்றீங்க, அதுதான் உங்களுடைய ஆயுதம். அதாவது இல்லைன்னா நீங்க நிறைய தப்பு பண்றது கூட ஆயுதமா இருப்பீங்க. தப்பு அப்படின்னா உங்களுக்கு துரோகம் பண்றவங்கள தூக்கி எறிய தயாரா இருக்கீங்க. ஆனா மனசாட்சி படி இருக்கிறதால மத்தவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறீங்க, அடங்கி போறீங்க. சரி பார்த்துப்போம், நீ என்ன வேணா பேசிக்கோ, உன் நேரம் வரும்போது நீ பேசிக்கோ, என் நேரம் வரும் அப்ப நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கடவுள் நம்பிக்கையோட இருக்கீங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களே, யாரிடம் நீங்க கவனமா இருக்கணும்? யார் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, யார் உங்களுக்கு சப்போர்ட்டே இருக்க மாட்டாங்க? சாதகமான கிரகங்கள் எது, சாதகமில்லாத கிரகங்கள் எது? சாதகமில்லாத கிரகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிகள் கிட்ட நீங்க வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும். அது என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்றேங்க. ஸ்கிப் பண்ணாம முழுமையா கேளுங்க, ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, நீங்க வந்து எந்த இடத்துல யாருக்கு உதவி பண்ணணும்? அதாவது உங்களுக்கு யாராவது ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீ ஒரு ஹெல்ப் பண்ணலாம். இது மாதிரி உடல்நிலை சரியில்லையா, இந்தந்த பொருள்லாம் நீ சாப்பிடாம இருந்தா உனக்கு நல்லது அப்படின்லாம் நீங்க சொல்லுவீங்கல்ல, ஒரு அட்வைஸா சொல்லுவீங்க. ஆனா அவன் உங்களை வந்து தப்பா நினைச்சுக்கிறான். நீ வந்து அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ற அப்படின்னு நினைச்சுப்பான். அப்போ நீங்க சில பேருக்கு சில நபர்கள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அது யாரு என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன பண்ணணும்? மகர ராசி அன்பர்களே, ஜீவ காருண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் நேசிக்கணும். மரம், செடி, கொடி, வனவிலங்குகள், உயிரினங்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். சித்திரவதை பண்ணாம இருக்கணும். இந்த விஷயத்த கொண்டு வந்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு சாதகமா இருப்பாரு. மனக்காரகன் உங்களுக்கு பகையா இருக்காரு. அதனாலதான் பல குழப்பத்துக்கு நீங்க இறங்கிட்டீங்க. அதாவது சன்னியாசமே போயிடலாம் அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு தோணும். சாமி தான் உங்களுக்கு நல்லது செய்வார், கடவுள் தான் உங்களுக்கு யோகம். நீங்க வந்து எந்த தொழில் பண்றீங்களோ அதை வந்து நீங்க உங்களுக்கு தெய்வமா வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு டீ மாஸ்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து மகர ராசிக்காரரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாரு, நேரம் இல்லை அப்படின்னு காலையில 4 மணிக்கு கடை திறப்பாரு, நைட்டு 10 மணி வரைக்கும் கடையில இருப்பாரு. அப்போ வந்து அவர் எப்படி சாமியெல்லாம் கும்பிடுவாங்கன்னா, இந்த அடுப்பு தான் சாமி, இந்த பால் தான் சாமி, இந்த டீ தூள் தான் சாமி, அப்போ இதை மாதிரி பால் பொங்கக்கூடாது, கடவுளே என்னை காப்பாத்துன்னு வேண்டிப்பாங்க. அப்போ பரவாயில்லல்ல, உண்மையிலேயே பஞ்சபூதத்தையும் இவர் தான் கடவுளா வந்து வழிபாடு பண்றாரு. நம்ம அந்த பஞ்சபூத சக்திக்காக நம்ம கோயிலுக்கு போறோம். ஆனா அவருக்கு முன்னாடி அந்த பஞ்சபூதமும் இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப ஈஸியான வேலை. உண்மையிலே அவர் நிம்மதியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொழில் பண்றாரு, ஹார்ட் ஒர்க், கடவுள்கிட்ட பேசுறாரு, பிள்ளைங்களை வாழ வைக்கிறாரு, தேவையான பணம் கிடைக்குது, எல்லா விஷயமும் அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே கிடைச்சது, ரொம்ப திருப்தியா இருக்காரு, போதும், அவர் சாட்டிஸ்ஃபைடா இருக்காரு. நைட்டு வீட்டுக்கு போறாரு, நிம்மதியா தூங்குறாரு. அப்போ அவரு ஒரு நல்ல வாழ்க்கையை தானே வாழ்ந்துகிட்டு இருக்காரு, ரொம்பவே வந்து ஒரு நல்ல மனுஷனா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரிதான் உங்களுடைய தொழிலை நீங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு சந்திரன் பகையா இருக்கும் பொழுது மன சஞ்சலங்கள் அடிக்கடி உங்களுக்கு ஏற்படும். அங்காரகன் உச்சத்துல இருக்காரு, இடம் பூமி லாபம் உங்களுக்கு இருக்கும். ஆனா ரத்தத்துல ஒரு வீரியம் இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா எங்க எப்படி பேசணும்னு தெரியாம கோவம் ஆயிடும். அப்போ நம்மளே நம்மள அடக்கிப்போம். அந்த இடத்துல வந்து நீங்க கவனமா இருக்கணும். வைத்தீஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க. மயிலாடுதுறையில புதன் உங்களுக்கு நட்பு, சமயோஜன புத்தி உங்களுக்கு சாதகமா இருக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. யாராவது ஒரு கிஃப்ட் மாதிரி ஒரு குருமார்கள், குரு உங்களுக்கு நீசமா போயிட்டாரு, அதனால தயவு செய்து நீங்களே முடிவு எடுக்காதீங்க. யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு கிஃப்ட் மாதிரி உங்க பக்கத்துல இருக்கணும். அதுவும் சொந்த பந்தம்லாம் நீங்க நம்பாதீங்க. உங்களுக்கு நெருங்கிய சொந்தமா இருந்தா ஒரு பெரிய பிரச்சனை, நீ அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அப்ப தெருவுக்கு வந்துருவீங்க. ஸோ நிறைய பேர் காசு வச்சிருப்பாங்க, பணம் வச்சிருப்பாங்க, வீடை கட்டுன்னு வீட்டுக்கு இழுத்து விட்டு வீணா போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா புரியும். தயவு செஞ்சு யார் பேச்சு கேட்காதீங்க, உங்க பேச்சு கேளுங்க. என் குரு சொன்னாதான் கேட்பேன்னு முடிவு பண்ணுங்க. சில வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனை இருக்கும். பல பேர் இல்லறத்துல இருந்து துறவரமா இருப்பாங்க. மகர ராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கையில பெரிய பிரச்சனை இருக்கும். மகர ராசியில பிறந்தவங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கும் பொழுது பிசினஸ்ல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஃபேமிலி வந்து என்ன வேணுமோ அதை கொடுத்துடணும். ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தா பிரச்சனை வந்துடும், கருத்து வேறுபாடு வந்துடும். அப்ப மகர ராசி வந்து சாஃப்ட் நேச்சர். ஏதாவது ஒரு விஷயத்த, ஒரு பெரிய பிரச்சனையை சொல்லும் பொழுது மற்றவங்களை பத்தி அப்படி சொல்லுவாங்க, அவங்க இப்படி யோசிச்சிருப்பாங்க, அப்போ அவங்க நமக்கு எதிரிங்க, அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. ஆனா மகரம் வந்து எதிரி துரோகி எல்லாம் பார்க்காது, அவன் இடத்துல இருந்து அதை யோசிக்கும். இதுதான் மகரம். அப்ப மத்தவங்களுக்கு புரியுமா? புரியாது, பிரச்சனை தான் வரும். இப்ப நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ குரு யாராவது ஒருத்தர் இருக்கணும். சுக்கிரன் உங்களுக்கு நட்பு, பணம், வருமானம், சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காகவே பணத்துக்காகவே உங்ககிட்ட பழகிறவங்க இருப்பாங்க. இது உண்மை. பிசினஸ் தான் உங்களுக்கு லைஃப். சனி ஆட்சி சில பேருக்கு சில ஆப்ரேஷன்லாம் பண்ற மாதிரி இருக்கும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. நிறைய தண்ணி குடிங்க. கெட்ட பழக்கம் எதுவுமே வச்சுக்காதீங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் பெரிய ஆபத்து ஏற்படும். வாழ விடாது சாவ விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சந்தோஷக்காக வாழ்க்கை இழக்காதீங்க. அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையில்லாத அந்த பேட் ஹேபிட் எல்லாம் நீங்க வச்சுக்காதீங்க. எல்லாத்தையும் அடியோடு விட்டுருங்க. குடும்பத்துக்காக நீங்க உழைக்கிறீங்க, குடும்பத்துக்காக நீங்க சிரிக்கிறீங்க. ஆனா உண்மையிலே சிரிக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா சிரிக்கிறது குடும்பத்துக்காக மட்டும்தான் இருக்கும் மகர ராசி அன்பர்களே. அப்போ இந்த சனி ஆட்சியில இருக்கிறதால உடல் நலத்துல கவனமா இருக்கணும். தவறான பழக்க வழக்கங்கள்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க. நிறைய தண்ணி குடிக்கலாம். அதுக்கப்புறம் சுடு தண்ணி குடிக்கலாம், பச்சை தண்ணி குடிக்காதீங்க. இதெல்லாம் வந்து நீங்க கரெக்டா பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சனி வந்து ஆட்சியில் இருக்கிறதால ஆயுள் பலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ராகு கேது நட்பு, எதிரியே உங்களுக்கு கிடையாது, எல்லாருமே நட்பா இருப்பாங்க. இன்பங்கள் நிறையவே கிடைக்கும். நிறைய சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறையவே கிடைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. அதெல்லாம் சரியா பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசியில பிறந்தவங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. நாராயணன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மகர ராசியில பிறந்தவங்க யாருக்காவது சீடனாக இருங்க. ஒரே ஒரு குரு, அவரை வந்து நீங்க புடிச்சுக்கோங்க. ஒரு குரு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வேணும். குருவை தேடி போங்க. யார் வேணா உங்களுக்கு குருவா இருக்கலாம். அவங்க சொல்றதை கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க உங்களுக்கு ஒரு நல்லது சொல்றாங்க, உங்க சொந்தக்காரங்களா இருக்க வேணாம், உங்க சொந்தம் இல்லாம உங்களுக்கு ஒருத்தவங்க மேல நம்பிக்கை இருக்கும்ல, அவங்கள உங்களை குருவா நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்றதை நீங்க கேட்கும்பொழுது உங்க வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கும் கண்டிப்பா. மகர ராசி அன்பர்களே, நீங்க வந்து எந்தெந்த ராசிகள் கிட்ட கவனமா இருக்கணும் இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தானே இந்த பதிவு. மகர ராசி அன்பர்களே, நீங்க வந்து தனுசு ராசி கிட்டையும் மேஷ ராசி கிட்டையும் சிம்ம ராசி கிட்டையும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ராசிகள் கிட்ட கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த ராசிகள் வந்து உங்களுக்கு வந்து பக்கத்திலே இருப்பாங்க. ரொம்ப வந்து நீங்க அவங்க மேல பாசம் வைப்பீங்க, ஆனா அவங்க உங்களை ஏமாத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ராசிகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க.
ஏன்னா நீங்க கண்மூடித்தனமா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா சுண்ணாம்பு தண்ணியும் கூட வெள்ளை கலர்ல தான் இருக்கும். அதை எடுத்து குடிச்சா உடம்பு என்ன ஆகும்? ஸோ வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பாதீங்க. எல்லார்கிட்டயும் நீங்க கவனமா இருக்கணும், நல்லது. கணவன் மனைவியா இருக்கீங்கன்னா நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ சொல்றதா நான் கேட்கணும் அப்படின்றத அடியோட விட்டுருங்க. அப்படி இருந்தா உங்க வாழ்க்கையில பிரச்சனை தான் வரும். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு குடும்ப வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.